அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது cricket ப்ரெடிக்ஷன் தான். ஸோ ICC Champions Trophy நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து மேட்ச் நடந்துகிட்ருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா England versus Australia match நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வரைக்கும் இப்போது இந்த நேரப்படி பார்த்தீங்கன்னா 108 ரன்னு அடிச்சிருக்காங்க இங்கிலாண்டு. ஸோ இன்றைக்கி மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க, எந்தெந்த பிளேயர்ஸ் நல்லா ஆடுவாங்கன்றதை பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி Duckett, Buttler, Livingstone, Joe Root, A Rashid, Jamie Overton, Mark Wood போன்ற இங்கிலாந்தை சேர்ந்த பிளேயர்ஸ் 7 பிளேயர்ஸ் நல்லா விளையாடுவாங்க. ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா Travis Head, Adam Zampa, Nathan Ellis, Spencer Johnsons and Labuschagne. So இந்த 5 பிளேயரும் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும் பொழுது இன்றைய போட்டியில் இங்கிலாந்து வெற்றி பெறவே அதிக வாய்ப்புள்ளது.